இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
திண்டுக்கல் புரட்சியின் பெயர், எழுச்சியின் பெயர், வீரத்தினுடைய பெயர். வரலாற்றை புரட்டி பார்த்தா பிரிட்டிஷ் படைகளுக்கு எதிரான போராடின வேலு நாச்சியாரும் மருது சகோதரர்களும் ஊமத்துரையும் தங்களோட அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துறதுக்கு திட்டமிட்ட ஊர்தான் இந்த வீரத்தினுடைய விளைநிலமாக இருக்கக்கூடிய இந்த திண்டுக்கல். சிறந்து நிற்கும் சிங்கங்கள் என்று தன்னுடைய படை வீரர்களை அழைச்ச ஹைதர் அலியும் 200 ஆண்டுகள் ஆடுகளைப் போல வாழ்வதை விட 2 ஆண்டுகள் புலியாக வாழ்வதே மேல்னு கம்பீரம் காட்டிய திப்பு சுல்தானும் நடமாடிய இடம் இந்த திண்டுக்கல். மருதுபாண்டியர், வீரப்பாட்சி கோபால் நாயக்கர், ஊமைத்துரைன்னு மூவரும் சேர்ந்து திண்டுக்கல் பழனி மலையில் 4000 வீரர்களை இணைச்சிக்கிட்டு போரிட்டாங்க. அப்படிப்பட்ட தீரர்கள் வாழ்ந்த இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். ஆங்கில புத்தாண்டை கொண்டாடிவிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் நாளை வரவேற்க காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இனிப்பான சக்கரை பொங்கலை போல அறிவிப்பை வழங்கிட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். எங்களை பொறுத்தவரையில இது ஐபி மாவட்டம். திண்டுக்கல் பூட்டு எவ்வளவு உறுதியானதோ அதே அளவுக்கு உறுதியோட இந்த மாவட்டத்தை கட்டி காத்து வளர்ச்சியை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஐபி அவர்கள். அதே போல உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியும் சிறப்பா தொடர் வெற்றிக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அவருடைய துறையில நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு சாதனையை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன்.
அதிமுக ஆட்சியின் பத்தாண்டு கால கொள்முதல் செய்யப்பட்ட நெல் அளவு 1,79,81,152 மெட்ரிக் டன். ஆனா நம்ம திராவிட மாடல் ஆட்சியில வெறும் 4.5 ஆண்டுல, நல்லா கவனிங்க, 4.5 ஆண்டு, அதான் சொன்னது 10 வருஷம் அதிமுக ஆட்சி, இப்ப சொல்றது 4.5 ஆண்டுகள்ல 1,99,75,710 மெட்ரிக் டன் கொள்முதலை நாம செஞ்சிருக்கிறோம். நல்லா கவனிங்க, அதிமுக 10 ஆண்டுகளை விட நம்மோட 5 வருஷத்துல, 5 வருஷத்துல 19,94,558 மெட்ரிக் டன் அதிகமாக நாம கொள்முதல் செஞ்சிருக்கிறோம். இது சாதாரணமானதல்ல, மிகப்பெரிய சாதனை. இந்த சாதனைக்கு சொந்தக்காரர் தான் நம்ம சக்கரபாணி. இன்றைய விழாவை பொறுத்த வரைக்கும் 337 கோடியே 84 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 111 முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு 174 கோடியே 20 லட்சம் மதிப்பிலான 212 புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 2,62,864 பயனாளிகளுக்கு 1082 கோடி மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன். மொத்தம் 595 கோடி ரூபாய் மதிப்பிலான விழாவாக, ஏன் ஒரு மாபெரும் விழாவாக இது அமைஞ்சிருக்கு. இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களை பார்க்கிறப்போ இது அரசு விழாவா இல்ல ஒரு மாநாடா என்று வியப்பா இருக்கு. அந்த அளவுக்கு இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு ஐபி அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கும், அவருக்கு துணை நிற்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் IAS அவர்களுக்கும், அதேபோல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்க முகங்கள்ல மகிழ்ச்சியை பார்க்கணும்னு தான் ஏராளமான திட்டங்களை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நகரங்களுக்கு இணையா கிராமங்களுடைய உட்கட்டமைப்பையும் வளரணும். இந்த சமச்சீரான வளர்ச்சி தான் நம்முடைய திராவிட மாடலுடைய இலக்கணம்.
அதுக்கு அடிப்படையான பணிகளை செஞ்சு திராவிட மாடல் கொள்கையை வலிமைப்படுத்தி வருகிறார் நம்முடைய ஐபி அவர்கள். இந்த மாவட்டத்துக்கு வந்த உடனே நம்ம திராவிட மாடல் ஆட்சியில செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை பத்தி நான் அவரிடத்துல கேட்டேன். உடனே பெரிய லிஸ்ட ஆனந்த் ஐபி அவர்கள் என்னிடத்தில் கொடுத்தார். அதுல சில முக்கியமான சில பணிகளை மட்டும் நான் ஹைலைட்டா சொல்ல விரும்புறேன். கலைஞர் கனவு இல்ல திட்டம் மூலமா 10,000 வீடுகள் திண்டுக்கல் மாவட்டத்தில் கட்டப்படுது. அதுல 6,915 வீடுகள் கட்டி தந்தாச்சு. ஊரக வளர்ச்சித்துறை மூலமா திண்டுக்கல் மாவட்டத்தில் 29,000 ஊரக வளர்ச்சித்துறை மூலமா மட்டும் திண்டுக்கல் மாவட்டத்தில் 1,29,000 பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதனுடைய மொத்த மதிப்பு 3,500 கோடி ரூபாய். 27,973 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில 1 லட்சம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட இருக்கு. நான் பெருமையோடு சொல்றேன், தமிழ்நாட்டிலேயே திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அதிகப்படியான பட்டாக்களை வழங்குகிறோம். நகர்ப்புற பகுதியில் 2,605 பேருக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு. நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், கல்லூரி கனவு ஆகிய திட்டங்களின் மூலமா உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை 82 விழுக்காட்டிலிருந்து 99 விழுக்காடா உயர்ந்திருக்கு. 72,896 குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் சத்தான சுவையான உணவை சாப்பிடுறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலமா திண்டுக்கல் மாவட்டத்தில் 4,00,433 பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுது. இப்போ இரண்டாம் கட்டமாக 53,179 பேருக்கு கொடுக்கிறோம். புதுமை பெண் திட்டத்தில் 11,858 மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைக்குது.
தமிழ் புதல்வன் திட்டத்துல 8,984 மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைக்குது. 6,64,000 பேர் மக்களை தேடி மருத்துவ திட்டத்துல இன்றைக்கு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்க 48 திட்டத்துல இதுவரை 9,000 பேரோட உயிர்களை காப்பாற்றி இருக்கிறோம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் மூலமா இதுவரை 1,23,000 பேருக்கு உயிர் காக்கும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கு. நான் முதல்வன் திட்டம், அந்த திட்டத்துல 89,000 மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தினோம். அந்த முகாமில் இதுவரை 1,65,000 பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதேபோல் நலம் காக்கும் ஸ்டாலின் அந்த மருத்துவ முகாம்கள்ல 26,000 பேர் இதுவரை பயனடைஞ்சிருக்கிறாங்க. முதியோருக்கு, மாற்று திறனாளிகளுக்கும் ரேஷன் பொருட்களை வீடு தேடி சென்று வழங்குகிற தாயுமான திட்டத்துல 90,000 பேர் இந்த மாவட்டத்தில் பயன்பெற்றுக் கொண்டு வர்றாங்க. தொடர்ந்து அவங்க பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் அது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 64,000 பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. வெற்றி நிச்சயம் அந்த திட்டத்தில் பயிற்சி பெற்ற 166 இளைஞர்கள்ல வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க. திண்டுக்கல் மாநகராட்சி 6 பேரூராட்சிகள், திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 1422 ஊரக குடியிருப்புகளுக்கான காவேரி நீரை ஆதாரமாக கொண்ட கூட்டுக்குடிநீர் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறேன். இதன் மூலமா 8,27,000 பேர் மக்கள் பயனடைய போறாங்க.